வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sundari சீரியலில் முக்கியமான ரோலில் anuன்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவங்க தான் shree gopika அவங்க. இவங்க அன்பேவா சீரியல்லையுமே நடிச்சிருக்காங்க. shree gopika அவங்க இப்போது மலையாளம் சீரியலில் ஒன்றில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் shree gopika அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இந்த திருமண நிச்சயதார்த்த புகைப்படங்களை shree gopika அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி ஹாப்பிலி அண்ட் அஃபீஷியலி எங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. 2016லேருந்து 2024 வருடம் வரைக்கும் 8 வருடமாக பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக நாங்கள் இருந்தோம். இப்போது ரெண்டு பேரும் ஒரே லைஃப்பில் இணையிறோம். எங்களோட நட்பு இப்போது காதலாக மாறி திருமணத்தில் முடிஞ்சிருக்கு. இது அன்எக்ஸ்பெக்டட் லைஃப் டர்ன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க shree gopika அவங்க. shree gopika அவங்க பிரபல மலையாள நடிகர் வைசாக் ரவின்றவங்கள தான் திருமணம் செஞ்சுருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. shree gopika வைசாக் ரவி இருவருக்குமே இப்போது பல பிரபலங்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை shree gopika வைசாக் ரவி இருவருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.